சத்தியா மாட்டா.
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
1.40 சொல்லுங்க.
1,40,000.
ஆமாங்க, பல்லு முளைச்சிக்கிச்சு.
பல்லு ஆ வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வேடசந்தூர்
வேடச்சந்தூர் பக்கத்தில் தான்.
பக்கத்தில் தான்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
1.40 சொல்லு, 1.40 50 45 35 வந்தால் கொடுக்கலான்னு இருக்கிறேன். 35.
1,35,000.
ஆமாம்,
உங்கள் நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை நாங்கள் வியாபாரி தான்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
80 98 36 43 88.
இந்த மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கி இல்லை வேறு வச்சிருக்கியா?
ஆ வாங்கிக்கலாம்.
அப்படி தானே ஃபோன் பண்ணிவிட்டு வரலாம்.
ஆ இருக்குது, இன்னும் 3 சோடி இருக்குது. ஆ ஃபோன் சொல்லிட்டு.
சரிண்ணா 1,30,000.
1.30ண்ணே. 30,000.
காளை நல்லா காளை அப்படி தானே, நல்லா உழைக்கும்.
காலம் நல்லா வரும். நல்லா உழைக்கும்.
ஆ
நல்லா வண்டிக்கு தான் வாங்கிட்டு போக. நாங்களாம் வரும்போது தூத்துக்குடி மாவட்டம். 1,30,000. பத்தியா வாங்கணும்.
அது வந்து நான் மாட்டை விட்டேன். அவர் மாட்டை வாங்கிட்டாரு. இல்லாட்டி அப்பா தான் பிடிச்சி கட்டியிருப்பேன்.
அண்ணா
அண்ணாச்சி காசெல்லாம் கையில் வந்துடும் அண்ணாச்சி. இங்கே வந்து நான் பாக்கி சொல்லிட்டு போகிற மாதிரி எனக்கு அவசியமே இல்லை. என்ன இருக்கு?
வாங்கினியா?
இது 56 ரூபாண்ணே.
56,000. பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பண்ணுங்க.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது பத்ரா பக்கம், விருதுநகர் மாவட்டம்.
ஆ சரி. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
நான் ஏதோ வாங்கியிருக்கேனே, ஏதோ வீட்டில் போகிறக்காண்டி வாங்கி.
ஆ சரி சரி. இன்னும் வளருங்களா அண்ணா? ரெண்டு பல்லு தானே, கண்டு தானே இது?
ஆ கண்டுதான்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு 2 வருஷமா
சரி, ரெண்டு ஒரு அடி அடிச்சிட வேண்டியதானே.
காலை வண்டி மாடாண்ணா?
ஆமாம், வண்டி மாடு தானே.
வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
வண்டி மாடு தானே. ரெண்டுக்கும் ஓட்டிக்கலாம்.
வண்டி மாடு. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தானே.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அரியலூர் மாடுண்ணா.
அரியலூர்.
அரியலூர்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு முளைச்சிக்கிச்சுண்ணா.
பல்லு 8 8 பல்லுங்க.
ஆ, இது ஜோடி எவ்வளோண்ணா சொல்லி?
முளைச்சிக்கிச்சு.
சோடி 1.30 சொல்கிறாருங்க.
1.30.
வேலை சொல்கிறாரு.
1,30,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 27 கொடுத்துருவோம்.
25 27
1,27,000. சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
89 40 12 74 56.
நம்ம
இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சுருக்கீங்களாண்ணா?
நம்பரையும் சொல்கிறேன் போடுங்க.
வேறு வச்சுருக்கீங்களாண்ணா?
வேறு இருக்கு, நம்ம நம்பரையும் சொல்கிறேன்.
கொடுத்தாச்சு நம்ம வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
98 43 28 17 58.
இந்த மாதிரி மணப்பாறை காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வந்து வாங்கிக்கலாம், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ,
நாளைக்கு நைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். ஒரு 10
ரைட்டுண்ணா.
போட்டு தீனி செஞ்சு போட்டு அவ்வளோ மல்லு கட்டக்கூடாது. வாங்குறவங்க சம்பளம் தான் பிடிச்சிருந்தா விட்டுறணும். சும்மா போட்டுட்டு இல்லை நான் உனக்கு கிடைக்கல எனக்கு விடு. இல்லை ஓட்டு போட விட. வேணாம் வேணாம்.
25 முடிஞ்சு போகுங்கய்யா.
ரேட்டு என்ன?
அண்ணா காலை எவ்வளோக்கு முடிஞ்சு?
1.35.
1,35,000.
35,000.
எவ்வளோ சொன்னாங்க?
1.50 சொன்னா.
1,50,000.
ஆ, பல்லு எத்தனை பல்லு தெரியல, சித்த பல்லு.
பல்லு? ஆ, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீடா?
பேராவூரணி.
ஆ, இது வண்டி மாடா?
ஆமாம், வண்டிக்கு தான், மண்ணுக்கு.
வண்டிக்கு தான்.
ம்,
சரி சரி. ரேட்டு பரவாயில்லையா? கூடவா குறையவா?
கொஞ்சம் கூட தான்.
கூட தான். பிடிச்சிருக்கா?
ஆ ஆ, நம்மகிட்ட இருக்குல்ல வண்டியா.
இதுக்கேற்ற வண்டி வச்சுருக்கீங்களா? அதனால வாங்கிட்டீங்களா?
ஆ, வாங்கி
சரி சரி. எத்தனை வருஷம் அடிப்பியண்ணா? எத்தனை வருஷம் அடிப்பியா?
10 வருஷம்.
10 வருஷம். திரும்பி கொண்டு வந்துடுவீங்களா?
கொண்டாந்து.
இதே ரேட்டு கிடச்சிருமா?
ஆ, கிடைக்கும்.
கிடச்சிரும்ல. அப்போ வாங்கினது லாபம் தான், ரேட்டு கூட கொடுத்தாலும். காலை நல்லா ஹைட்டாக இருக்குல்ல?
ஆ, நல்ல மாடு.
சரி.
பேராவூரணி போகுது.
ஏன்னா இது வண்டி மாடாண்ணா? யார் மாடா? வண்டி மாடா யார் மாடா?
அண்டி மாடு.
வண்டி மாடு. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை இல்லை, நான் கூலி ஓட்டேன், இந்த வியாபாரம் நினைக்கிறோம்.
ஆ சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு முளைச்சிக்கிட்டுது.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இது 1,50,000.
1,50,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
47 வந்தால் கொடுத்துருவோம்.
1,47,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பெண்ணாடம்.
பல்லடம்.
பெண்ணாடம்.
மெல்லாடம்.
தலா மாடு, தலா இந்த பெருசாமி மாடு.
ஆ.
அவரெல்லாம் அது கொண்டு வரல, அவர் 2 ரூபா பாரு.
வாங்கலைனா பணையம் போட்டு வாங்கினது எவ்வளவு பண்ண முடியும்?
விட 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 கைதா விட தொழு தொழு போட்டு போட்டு விடு. விட கடையா விட கடையா. விட கடையா சரியா.
வேணாம் கூட கூட கூட.
அது பறிக்கலாம் விட்டா.
மாடு வாங்க வந்தீங்களா?
மாடு கேரளா வந்து நின்று தமிழ்நாட்டுக்கு வந்தான்.
ஆ ஆ ஆ, ரேட்டு எப்படி இருக்கு?
Manapparai. ரேட்டு கொஞ்சம் ரேட்டா கூடுதலா.
கூட தான். அமைஞ்சுதா உங்களுக்கு?
ஆ ஆ, 10 மாடு கிடச்சி.
எதுவும் கிடைச்சிதா? 10 மாடு கிடைச்சி.
ചെറിയ ചിന്ന മാട്,
சரி.
ഭയങ്കര വില ജാസ്തി. എന്നാ ശരി.
கிடாரி அப்படி தானே?
ஆமாங்க, காங்கேயம்மா.
ஏ, அதோட குட்டியாண்ணா இது?
குட்டி இல்லைங்க, இது மாடு செனைங்க, 9
இல்லை இல்லை, இது வேறு இது வேறு இது.
இது ஆமாம். இது எத்தனை குட்டி போட்டிருக்குண்ணா?
மாதம் செனைங்க. இப்போ இது போட்டால் நாலாவது கன்றுண்ணே.
நாலாவது. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
63,000த்துக்கு வாங்கியிருக்குங்க.
60. பாலுக்காண்டி வாங்கிறீங்களா?
பாலுக்கு.
நாட்டு ஒரிஜினல் பால் வேணும்னு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க,
ஆ, ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறியா?
வாங்கியிருக்கேன். 3 படி பால் இருக்குங்க.
ஆ ஆ, 3 லிட்டர்.
3 லிட்டரு பால் இருக்குங்க ஒரு நேரத்துக்கு.
அதே பெரிய விஷயம் அப்படி சொன்னா நாட்டு மாடில்.
ஆமாங்க, ஆமாங்க.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
பெரம்பலூருக்கு வடக்க தொழுதூர்ண்ணே.
தொழுது.
ஆ,
சரி சரி. அங்கேருந்து இங்கே வந்திருக்கியா அப்படி சொன்னா?
அங்கேருந்து வந்து தாங்க வாங்கிட்டு போகிறேன்.
மாடு அமைஞ்சிட்டு.
அமைஞ்சிருச்சுங்க.
ஆமாம், இன்னொரு 3 குட்டி வரைக்கும் எடுப்பீங்களா?
ஆ, 3 கன்றுக்கு வச்சுருப்பேங்க.
ஆ, அப்புறம் திருப்பி கொடுத்துருவியா?
அப்புறம் கொடுத்துட்டு வேறு வாங்கிக்கோங்க.
ஆ சரி சரி.
இதே எத்தனையோ ஓட்டம் என்கிட்ட பேட்டி வாங்கிட்டேன்.
அண்ணா காளை எவ்வளோண்ணா சொல்கிறியா?
60,000.
60,000. பல்லு போடல அப்படி தானே?
பல்லு ரவுண்டு பல்லு.
எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா பல்லு போட?
பல்லு போட்டுருச்சு, ரவுண்டு பல்லு.
போட்டுருச்சு. 2 பல்லு. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரியா நத்தத்துலேருந்து.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? நத்தம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரை நீங்கள் தான் எடுத்துக்கிறேங்க.
இல்லையா? நத்தம் வந்தால் வாங்கிடலாமா?
இருக்குது நத்தமெல்லாம் வந்து வாங்க வேணாம், உன் செல்லை ஓட்டு போய் எடுத்துக்க.
ஆ ஆ சரி.
அண்ணா, இது வண்டி மாடாண்ணா?
ஆமாண்ணா.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
நவால் பண்ணலாம்.
நவால் 6 நாள்.
6 நாளும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருச்சியிலேருந்து.
திருச்சி. எவ்வளோ சொல்கிறேண்ணா ஜோடி?
1.60 சொல்லி 1.50 சொல்லிட்டு இருக்கோம்.
1,50,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
1.45 வந்தால் கொடுப்போம்.
1.45. 1,45,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
96 555 37 633.
ம் ம் ம். இது வண்டி மாடு அப்படி தானே?
வண்டி மாடு
இந்த காளை வேணால் ஜோடி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்குது.
வந்தால் வாங்கிடலாம்.
ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. வச்சுக்கோங்க, உங்களை மாட்டில் ஐப்பணும்னா உங்கள் பணத்தை தரோம் நாங்கள்.
சரி, பரதா பரதா வாங்க. நாளைக்கு. அண்ணா, அது பல்லு எத்தனைண்ணா?
கேட்டுங்க. பல்லு கடை சேர்ந்துச்சு.
ஆ, வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு தான்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது விருதாச்சலம் பக்கம் முதனை.
ஆ, சரி சரி. ஜோடி எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இன்னும் கேட்கலங்க, கேட்டுட்டு இருக்கோம்.
ஆ, எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
35 சொல்கிறாங்க. 1.35.
1,35,000. நீங்கள் எவ்வளோ கேட்டுட்ருக்கீங்கண்ணா?
நாங்கள் 10 ரூபாய்க்கு பார்க்குறோம்.
10 ரூபாய்க்கு பார்க்குறோம்.
1.10க்கு பார்க்குறீங்க.
ஆமாம், நான் அமையல பேசிகிட்டு இருக்கோம், போட்டி பார்க்குறாங்க.
அமையிலையா இன்னும்? ஆ சரி. மாடு நல்லா இருக்குது அப்படி என்ன?
மாடு நல்ல மாடு,
நல்லா பழகுனது தான்.
நல்ல மாடு, செவலை மாடு, மயில மாடு, நல்ல மாடு, பழக்கம் தான்.
நல்லா பழகுனது தான். சரி, வண்டிக்கு ஓட்டலாம்.
வண்டிக்கு போகலாம்.
ஆ
நல்ல மாடு, வண்டிக்கு நல்ல மாடு, நல்லா ஓட்டலாம்.
ஏய் பாக்கி.
பின்னாடி எடுங்க.
அண்ணா, இது காங்கையும் காலை அப்படி சொன்னா வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
இது வண்டி மாடு.
வண்டி மாடு.
வண்டி மாடு பல்லு ரவுண்டு பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு பல்லு. அப்போ இன்னும் வளருமா?
நல்லா வளரும், நல்லா வளரும், நல்லா வளரும்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வந்து சக்கரைக்கோட்டையிலேருந்து வரும்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இது 1.70.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
1.5 1.5 ரூபானா கொடுப்போம்.
ஒன்று
1.5 1.5 லட்சம் 50,000.
ஆ 1,50,000. 1,60,000 சொல்கிறியா?
ஆ
10,000 ரூபா குறைந்து 1,50,000ன்னா கொடுப்பியா?
ஆமாம் ஆமாம், வியாபாரி.
நீங்கள் வியாபாரியாண்ணா? ஏய், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
76 39 30 95 09.
ம் ம் இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ வாங்கிக்கலாம். ஆ வச்சுருக்கு.
கிடக்குண்ணா.
ஊர் ஊர் போட்டுருங்க. வாட்டாத்தி கோட்டைன்னு போட்டாங்க. பட்டுக்கோட்டை பக்கம் வாட்டாத்தி கோட்டை.
ஆ
ம் ஊரையும் சொல்லிடணும்னா, ஊரையும் சொல்லிடணும்னா.
ஆ ஊரை சொல்லி, ஊரை சொல்லி, நம்மளே தான் எடுத்துக்க நீ வாட்டுக்க.
ஆ எடுத்துக்க. ஆ எடுத்துக்க.
ஆ ஆ
வாட்டாத்தி கோட்டை ஊர், பட்டுக்கோட்டை பக்கம்.
ஆ சரி.
சரி.
1.5 லட்சம் சொல்கிறாங்க.
சரியா? பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நவால் அவ்வாறு பல்லு.
ஆ சரி சரி. வியாபாரினால அந்த ரேட்டா?
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே குதிரைப்பாறை பாளையம்.
பாளையம்.
ஓ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பரு
9655120949.
இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு
வண்டி மாடு, வண்டிக்கு உழவுக்கு எல்லாத்தையும் ஆகும்.
ஆ, ரெண்டு பழகுன இதுதான்.
ஆமாம், பழகுனது.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா ஃபைனலாக?
ஒரு 1.35னா கொடுக்கலாண்ணே.
1,35,000. வேறு காலை வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, காலை வேணா வாங்கி கொடுப்போம்.
வந்தால் வாங்கிடலாம். அப்படி என்ன? இது நல்லா பழகுனது, எல்லாரு கூடயும் பழகிடும்.
ஆ, நல்லா பழகுனது. வண்டிக்கு உழவுக்கு எல்லாத்தையும் போகும்.
ஆ சரி.
சொல்லு பிடிச்சி கொடுப்பான் கொடுப்பான்.
நீ சொல்லு.
கொடு.
ஏன் அங்கே வேற அங்கே நான் பேயெல்லாம் அந்தாலும் வாங்க மாட்டேன். எதுனாலும் இதுக்குள்ளே இதை வண்டி வாடகை தள்ளி கேட்டு பார்ப்போம். முடிஞ்சா ஒன்று இதை கொடு, எனக்கு இதெல்லாம் வேண்டாம். நான் வந்து இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் எழுதுவேன்னு இதான் தூக்கி எறிவோம்.
இல்லை இல்லை, வராது வராது வராது.
கொடு. 1.18க்கு 1000 கட்டணும். அப்புறம் என்னென்ன பண்ணுற?
சரி கொள்றா, எந்த
இல்லைண்ணே, வாங்கினது கூடண்ணே.
அப்புறம் என்னம்மா என்னடா அப்புறம் நீனா சொல்லு 18. நான் என்னென்ன பண்ணுறது அப்புறம்?
1.25க்கு வாங்கி 1.30ஓட செலவோட இங்கே வருது மாடு.
ஆமாம் ஆமாம்.
என்னதையே அனுசரிச்சா கடை இனிமே இருந்தா குடுறா.
இல்லைண்ணே,
எது
இப்படி தாண்டா இருக்கு லட்சணம் வியாபாரமும்.
கை காலி அப்படிங்கிற கடனும் இல்லைன்ட்டேன்.
நீ சவடோட போனேன்
சவிட நிற்க மாட்டேங்க.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம்.
போட்டோம்.
சவுடுக்கு ஆகாது.
நான் வந்து
விட்றா போடுறா.
இல்லை, ஆகாதுண்ணே, வாங்கலை.
நான் வலிக்காம இல்லைங்கிறேன். நைட்டில் நான் ஏ கபில அலையா, ஏ கபிலே இங்க வாயா.
டேய் தம்பி இங்க வாடா,
விடு.
இல்லைண்ணே, பணம் போதுண்ணே, வேணாம்.
அடா விடியா நீ அவர் சொல்லு.
விட்றா பாக்கட்றா.
அடா அவரை விடுயா.
ஓட்டி பாரு, நீ ஆம்பளையால் யார் வேணாலும் பிடிச்சி செவலை காலையா மயில காலையா யார் வேணாலும் பிடிக்கலாம். பொம்பளையால் தவிர மீதி மயில காலையை செவலை காலையை யார் வேணாலும் பிடிக்கலாம். உள்ள சொல்லித்தானே வைக்கிறேன். அடுத்த வந்து என்னடா கணக்குன்னு கேட்கக்கூடாதுல்ல.
அதுதான் அதுதான்.
வாயா.
யார் வேணாலும் பிடி. இந்தா செவலை காலையை யார்
விடு விடுப்பா, விட்றா
சரி
வேணாலும் பிடி.
விட்றா.
விடு விடு.
அங்க பொம்பளை
செருப்ப
வாங்கடா சொல்லியாச்சு.
அம்மா சொல்லிட்டாரு அவர். அவர் ஒரேடி அடிச்சுட்டாரு.
நான் இவரு கேட்டதெல்லாம் இல்லடா, நான் தான் சொல்லியிருக்கேன்.
அவர் முடியாட்டாரு.
அதுக்காக நிக்க மாட்டேங்காங்க மாட்டுக்காரங்க. போட்டு விடுறா, நீ வேற விடுறா.
அவர் இங்கே அவ இதுக்கு சொல்ல இல்லையா? அவத்த மாடு வேணாம்.
வேணாம் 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 வேணாம்
டேய்
வேண்டாம்ண்ணே, உடனே
மாடெல்லாம்
வாங்கலாம்டா.
வேண்டாம் உடனே.
ஐயோ மாடு அவர் பேரு.
காசுக்காக நம்ம பேசுறேன். 1000 ரூபாய் அதுல.
கொண்டா கொண்டா கொண்டா.
ஏய் ஏன்டா நீ போடுறா?
நீ காமரு
முடிஞ்சு போச்சுடா. இந்தா அதில் இருந்தா ஒப்பேது.
அவரை பத்தி எப்படி செல்லில் போட்டு வருவாப்ல.
ஐயா இல்லை, நான் 1.25க்கு வாங்கி 1.30 எனக்கு செலவோட 10,000 தள்ளி போனாலும் முதலாகனது நான் பணமானது மாடு வேணா பிடிச்சி இல்லைன்னா மாட்டை ஏற்றி போயிட்டே இருப்பேன்.
டேய் தம்பி காசு வேணா வாங்கிக்கலாம்டா.
ஆமாம்,
காசு வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காசு நானே நீ என்னை பற்றி உனக்கு தெரியும். நான் எதில் உள்ளதான் சொல்லிக் கொடுப்பேன். மாடு வேலைக்கு கேரண்டி, அதில் மாற்றம்ல அது பொம்பளையால் தலையாட்டம். ரெண்டு நீ இப்போ நிற்கிற கண்டிஷன் தான் மாடு போகிறது போக்குக்கெல்லாம். ஆமாம், பொம்பளையால் தலையாட்டம், அவ்வளோதான். வேலைக்கு கேரண்டி, சொந்த ஓட்டுக்கு மட்டும் ஓடிட்டு இருந்தது.
பொம்பளையாள் எதுக்கு அவுக்குது?
ஆமாம்
பொம்பளை எல்லாம் விடு
டேய் 10,000த்துக்காக வேணாம், வேலைக்கு நல்லா போகுங்க மாடு.
ஆமாம்,
விடு மாடு அருமையா வேலைக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
அப்படின்னா நான் போட்டு
விடு புடியா. அட புடியா நீ ஒன்றும் வேணாண்ணா.
நீ ஐயர் செத்த பொரியா, அவங்க யோசிச்சு வரட்டும்.
நான் பெரிய என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
யோசிச்சு வரட்டும், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ.
நமக்கு ஐயா 10,000 பணம் போதும், அவருக்கு பணம் போவானா?